கடலூர் கூட்டுறவு பண்டக சாலையில் ஆய்வு மேற்கொண்ட மாநகராட்சி மேயர் ஏதேனும் புகார் இருந்தால் தனது தொலைபேசி எண்ணில் அழைக்குமாறு நியாய விலைக்கடை சுவரில் தொலைபேசி எண்ணை எழுதிச் சென்றார். கடலூர் சரவணபவ கூட்டுறவு பண்டகசாலையில் நியாய விலைக்கடையும் இணைந்து செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அங்கு பொதுமக்களுக்கு முறையாக மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்படுவதில்லை என மாநகராட்சி மேயரிடம் புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது தங்களுக்கு சரிவர மண்ணெண்ணெய் விநியோகிக்கப்படுவதில்லை என மக்கள் குற்றம் சாட்டியதை அடுத்து மாதத்தில் மூன்று முறை மண்ணெண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டுமென கடை ஊழியர்களிடம் அறிவுறுத்தினார். மேலும் புகார் ஏதேனும் இருந்தால் தன்னை தொடர்பு கொள்ளுமாறு அலைபேசி எண்ணை நியாய விலைக்கடை சுவரில் எழுதிவிட்டு சென்றார்.